திமுகவிற்கு ஆப்படித்த நாடார் சங்கம் சீமானுக்கு கைகூடிய வெற்றிங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். திமுகவிற்கு முதல்ல என்ன ஆப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக சமூக நீதி அது இதுன்னு சொல்லி பேசி இந்த மக்களை ஏமாற்றிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த காலகட்டம்லாம் மலையேறி போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். எப்போது சீமான் இங்கே மண்ணில் அரசியலை தமிழ் தேசியத்தை புகுத்த ஆரம்பித்தாரோ அப்போதே எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் யார் அவர்கள் யார் அப்படிங்கிற அந்த கேள்வியெல்லாம் எழுப்ப ஆரம்பித்தாங்க. தமிழனை மட்டுமே இவ்வளவு நாள் சாதி பார்த்து பேசி கொண்டிருந்தவர்கள் தமிழர் அல்லாதவர்கள் யார், அவர்கள் இங்கு என்ன அரசியல் ஆதாயம் தேடுகிறார்கள் அப்படிங்கிறத கேள்வி கேட்கிற அளவிற்கு வளர்ந்து இருக்கிறார்கள்ங்கிறது ஒரு மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் தான் வந்து பார்த்திங்கன்னா தற்போது வரைக்கும் கனிமொழி அவர்களை நாடார் என நம்பிக்கொண்டிருக்கிற கூட்டங்கள் இருக்கிறது. அந்த கூட்டங்களுக்கு பதிலடி தரும் விதமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை வந்து நாடார் மகாஜன சபை செய்திருக்காங்க. அவங்களுடைய கண்டன அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, சமூக நீதி சமத்துவம் பேசும் திமுக சார்பில் 21 நபர்கள் 2024 பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்றனர். இதில் ஒரு நாடார் கூட வாய்ப்பு வழங்கவில்லை. அகில இந்திய நாடார் மகாஜன சபை சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இதனுடைய விளைவினை நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயமும் திமுகவிற்கு பாடம் புகட்டுவோம் சொல்லியிருக்காருங்க. உங்கள் எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரலாம். இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா நாடாராக ஏற்றுக்கொண்டிருந்த கனிமொழி அவர்கள் இந்த முறையே நிற்கிறாங்க. அப்படி இருந்தாலும் கூட ஒரு நாடார் கூட இல்லை அப்படின்னா இப்பொழுது தான் அவர்களுக்கு தெளிவு வந்திருக்குங்கிறத நம்மளால் உணர முடியுது. அதுவும் கடைசியாக அண்ணன் சீமான் அவர்கள் அதே தூத்துக்குடியில் போட்ட மேடையில் பேசிய அந்த பேச்சு இந்த அளவுக்கு வீரியமாக பரவிருக்குங்கிறது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு சான்றாகவும் இருக்கிறது. தமிழர்கள் விழிக்க தொடங்கிவிட்டனர், தமிழ் தேசியம் வளர்ந்து கொண்டிருக்கிறதுங்கிறதுக்கு இந்த விடயம் ஒரு மிகப்பெரிய சான்றாக பார்க்கப்படுகிறது. சாதியாக இருப்பவர்களை எல்லாம் ஒன்றாக சேர்க்கணும் அப்படின்னா பாதிக்கப்பட்ட மக்களின் என்று பேசுவது தான் அறம். அந்த வகையில் தான் அண்ணன் சீமான் அவர்கள் எந்த சாதி பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல வந்து அதற்கு எதிராக யார் இருக்காங்களோ அவர்களை முன்னிறுத்தி அவர்களுக்காக வாக்கு சேகரிப்பது, சாதி பார்த்து ஓட்டு போட்டால் உன் ஓட்டு எனக்கு தீட்டு என்று கூறுவது அப்படிங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு தலைமை பேசி நம்ம பார்த்ததே இல்லை. அந்த வகையில் தமிழர்களுக்கான ஒரு எலெக்ஷனாக தான் இந்த தேர்தல் இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறோம். நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு கைகூட நிகழ்வாகத்தான் இந்த விஷயத்தையும் பார்க்கிறோம். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.